You're with G T Holidays. Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when
விரைவாக நெல்மணிகளை கொள்முதல் செய்யாததாலும் பல நாட்களாக விவசாயிகள் காத்து கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜன். ஏற்கனவே காவிரி படுகை மாவட்டங்களில் இத்தகைய சூழல் நிலவியதை நம்மால் பார்க்க முடிந்தது. நெல் கிடங்குகள் இல்லாமல் தார்பாய் போட்டு மறைத்து வைக்கக்கூடிய, தார்பாயில் காத்து வைக்கக்கூடிய சூழல் அங்கு ஏற்பட்டது. தற்போது தென்காசியில் இத்தகைய சூழல் குறித்து உயரதிகாரிகளினுடைய பார்வைக்கு எடுத்து செல்லப்பட்டதா? அவர்கள் என்ன சொல்கிறார்கள்?
அதாவது கனகதாரா, தமிழகத்தில் தற்போது பருவமழை, அதாவது வடகிழக்கு பருவமழை என்பது அனைத்து இடங்களிலுமே நல்ல மழையாக பெய்து வருகிறது. இதனால் வந்து விவசாயிகள் வந்து பெருமளவு ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். ஒரு பகுதியில் வந்து அந்த நெல் மணிகள் அனைத்துமே வந்து மழையில் நீரில் மூழ்கி பல்வேறு சேதங்களை வந்து சேதப்படுத்தி வருகிறது. மேலும் பல்வேறு பகுதிகளில் அறுவடை செய்து அதை அந்த நெல்மணிகளை வந்து அந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் வந்து எடுக்காததால் வந்து மக்கள் வந்து விவசாயிகள் வந்து பல்வேறு துயரங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். தமிழகத்திலிருந்து இது பொதுவாக பல மாவட்டங்களிலிருந்து இது நடந்து வருகிறது. குறிப்பாக தென்காசி மாவட்டத்திலும் இதே நிலை. அதாவது தென்காசி மாவட்டத்தில் குறிப்பாக இந்த விவசாயம் தான் முக்கியமான பிரதான தொழிலாக வந்து விவசாயிகள் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது கார் நெல் சாகுபடி பணிகள் என்பது மாவட்டத்தில் வந்து தீவிரமாக சுமார் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து ஈடுபட்டு தற்போது அறுவடை பணிகள் என்பது மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகள் வந்து நடந்து வருகிறது. இந்த நிலையில் வந்து அவர்கள் விளைய வைத்த இந்த நெல்மணிகளை வந்து விரைவாக கொண்டு சென்று அந்த நெல் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொண்டு சென்று விற்பனை செய்தால் உடனடியாக பணம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் வந்து அவர்கள் வந்து அறுவடை செய்து இந்த மாதிரியான மாவட்டத்தில் வந்து பதினஞ்சுக்கும் மேற்பட்ட இந்த நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளதாக அந்த அதிகாரிகள் வந்து தெரிவிக்கின்றனர். ஆனால் ஒரு சில பகுதிகள் வந்து தற்போது மாவட்டத்தில் வந்து கனமழை பெய்து வருவதால் ஒரு சில நேரங்களில் வந்து அவர்கள் நெல்மணிகளை வந்து எடுக்க முடியாத ஒரு சூழல் உருவாகியுள்ளது. மேலும் அந்த நெல்மணிகள் அனைத்துமே வந்து சாலைகளில் போதிய இடவசதி இல்லாமல் சாலைகள் கொட்டப்பட்டு வருவதால் அது வந்து முளையிட்டு தற்போது மீண்டும் முளைக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது நிலவி வருகிறது. இதனால்தான் வந்து தொடர்ந்து இதே போல் சில தினங்களுக்கு முன்பு கூட நம்ம தென்காசி மாவட்டம் கீழப்புலியூர் பகுதியில் இதே நிலைதான் நீடித்தது. அது அந்த நெல் வந்து முளைத்து விவசாயிகள் வந்து பெருமளவு துயரத்துக்கு ஆளாகினர். தற்போது இந்த பகுதி தென்காசி பம்புலி பகுதியில் வந்து இந்த நெல் கொள்முதல் நிலையம் வந்து போதிய இடவசதி இல்லாமல் இவர்கள் வந்து ஒரு நூற்றுக்கணக்கான விவசாயிகள் வந்து பெருமளவு பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். ஏனென்றால் பத்து நாட்கள், பன்னெண்டு நாட்கள், பதினஞ்சு நாட்களாக இந்த நெல்மணிகள் அனைத்துமே வந்து சாலையில் கொட்டப்பட்டு மழை பெய்யும் போது நனைவதும் பின்பு வெயில் அடிக்கும் போது அவர்கள் வந்து காய வைப்பதும் இதே வேலைதான் அந்த பகுதியில் வந்து நடந்து வருகிறது. அதாவது ஒரு நாளைக்கு வந்து எண்ணூறு மூட்டை வந்து ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தில் வந்து எடுப்பதாக வந்து அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் இவர்கள் எண்ணூறு மூட்டைக்கு மேல் எடுப்போம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதுக்கு சாத்தியம் இல்லை. ஏனென்றால் பல நாட்களாக, அதாவது நான் நேரடியே சென்று அந்த பகுதியில் சென்று விவசாயிகளிடம் கேட்கும் போது பதிமூணு நாட்கள் பதினஞ்சு நாட்களாக நாங்கள் இந்த நெல்மணிகள் வந்து சாலையில் கொட்டப்பட்டு நாங்கள் காத்திருக்கிறோம், டோக்கன் வருஷப்படிதான் எங்களுக்கு உங்களுக்கு எடுக்க முடியும் என்று அவர்கள் வந்து ஆதங்கம் தெரிவிக்கின்றனர். தற்போது அவர்கள் கோரிக்கை என்னவென்றால், இந்த மாதிரியான மழைக்காலங்களில் வந்து அறுவடை செய்யக்கூடிய நாட்களில் வந்து அதிகமான பணியாளர்கள் மற்றும் அதிகமான சாக்கு உள்ளிட்ட பொருட்களை கொண்டு விரைவாக அவர்கள் வந்து உடனடியாக எங்களுக்கு கொள்முதல் மட்டும் நீங்க செய்யுங்கள், ஆனால் எங்களுக்கு பணம் கூட நீங்கள் ஒரு ஒரு மாசம் இருபது நாள் கழித்து கூட எங்களுக்கு கொடுங்கள் அப்படின்னு தான் அவர்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள். ஏனென்றால் நெல் வந்து முளையிட்டால் அந்த நெல் வந்து யாருக்குமே உதவாமல் போய்விடும் என்பதற்காக அவர்கள் வந்து ஒரு துயரமான ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் இப்போது வந்து இன்னும் பல பகுதிகள் வந்து அறுவடை தீவிரமாக நடந்து வருவதால் விரைவாக அதிகப்படியான சாக்குகள் கொண்டு வந்து அதிகப்படியான பணியாளர்கள் கொண்டு வந்து இந்த நெல் கொள்முதல் நிலையம் விரைவாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்று தற்போது அவர்கள் வந்து கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது அந்த பம்புலி பகுதியில் வந்து அந்த நெல் கொள்முதல் பகுதியில் வந்து அவர்கள் வந்து சாலையில் கொட்டப்பட்ட நெல்மணிகள் அனைத்துமே வந்து தண்ணீரில் நனைந்ததால் அவர்கள் வந்து மீண்டும் அதை காய வைக்கும் பணி என்பது நடந்து வருகிறது. மேலும் ஒரு ஒரு சில விவசாயிகள் குவிக்கப்பட்டுள்ள அந்த நெல்மணிகள் அனைத்துமே வந்து முளையிட்டு மீண்டும் முளைக்கக்கூடிய ஒரு தருவாய்கள் வந்து இருப்பதால் விரைவாக இவர்கள் வந்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் வந்து கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் அதிகாரிகள் வந்து இது வந்து முழு கவனம் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் மாவட்டத்தில் வந்து இது வந்து இந்த வடகிழக்கு பருவமழை காலம், மேலும் கார்நெல் சாகுபடி பணிகள் காலம். அதாவது கடந்த வருடம் எந்தெந்த பகுதியில் வந்து முன்கூட்டியே அறுவடை நடைபெறும், எந்த பகுதியில் வந்து முன்புக்கு முன்கூட்டியே வந்து அதிக நெல்மணிகள் வரும், அதுக்கு தகுந்தது போல் அவர்கள் வந்து சென்று ஓப்பன் பண்ண வேண்டும். விவசாயிகள் கொண்டு வரும் நெல்மணிகளை வந்து உடனடியாக வந்து அவர்கள் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டமிட வேண்டும் என்று விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் தற்போது வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து அந்த மாதிரி திட்டமிடல் இல்லாத ஒரு காரணத்தினால்தான் இந்த மாதிரியான நாங்கள் வந்து ஒரு பெரும் துயரத்துக்கு வந்து ஆளாகி வருகிறோம். மேலும் வனவிலங்குகள் ஒரு பக்கம் வந்து எங்களை தொந்தரவு செய்து மறுபடியும் அதையும் பாதுகாத்து விளைய வைக்கக்கூடிய நெல்மணிகள் அனைத்துமே வந்து சாலையில் கெட்ட கொட்டக்கூடிய ஒரு நிலை என்பது எங்களுக்கு வந்துள்ளது என்று அவர் வந்து ஒரு ஆதங்கத்துடன் தெரிவிக்கின்றனர். தற்போது மாவட்டத்தில் வந்து அனைத்து நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து விரைவாக இவர்களுக்கு வந்து நெல் கொள்முதல் என்று விரைவாக செய்ய வேண்டும் என்று இவர்கள் வலுவான கோரிக்கையாக உள்ளது. கனகதாரா.
நெல்மணிகளை உடனடியாக கொள்முதல் செய்யுங்கள், கொள்முதல் செய்த பிறகு கூட பிறகாக நீங்கள் பணத்தை கொடுத்தால் கூட போதும் என்பதாக தென்காசி விவசாயிகளினுடைய கோரிக்கையை விரிவாக பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜன்.
தவறுவத்தி வாடின்னு சில ஒரு அஞ்சு ஆறு பிறவுகள் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு இதாக அறுப்பதற்கு முன்னே இங்கே தவறுவத்திலேருந்து அறுத்து கொண்டாந்து வச்சு பத் ஒரு வாரம் கழிச்சதுக்கப்புறம் தான் இதை ஓப்பன் பண்ணாங்க. முதலே ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும். நாங்களாம் வந்து பதின பன்னெண்டு நாள் ஆகுது இன்றைக்கி. மழையோட தண்ணியோட வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதை முதல்லே அவங்க வந்து இந்த அறுவடை நடக்கும்போதே இதை திறந்தாங்கன்னா அவ்வளோ கஷ்டம் கிடையாது. அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும். ரூபாயெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கணக்கில் ஏற்றிட்டாங்கன்னா அப்படியே ஒரு நாலு நாளில் அக்கௌண்ட்டில் ஏறிடும்.
சரி. இப்போ இப்போ எவ்வளோ விவசாயிங்க ரோட்டில் போட்டிருக்காங்க?
ரூபாயை பற்றி பிரச்சனை இல்லை.
ஏன் எதனால இப்படி ரோட்டில் கொட்டி போட்டிருக்காங்க?
இப்போ ஏ இட வசதி இல்லை, இட வசதி இல்லை, ரோட்டில் தான் போடணும். டிராஃபிக் வேறு இதாகுது. இவங்க கொஞ்சம் சீக்கிரம் அளந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இன்னும் ரொம்ப லேட் பண்ணுறாங்க. கூட கொஞ்சம் ஆட்களை கொண்டு வந்து கொஞ்சம் எல்லா இடம் இந்த வளையறையில் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அங்கே நெல்லே வரல. அந்த ஆட்களை கொண்டு வந்து இங்கே ஒரு ஒரு வாரம் போட்டாங்கன்னா இதுக்குள்ளே முடிஞ்சிருக்கும். இதுதான் பிரச்சனை. அது சொல்லுறதுக்கு எந்த அதிகாரிகளும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. நாங்கள் விவசாயிகள் தான் வந்து கஷ்டப்பட்டு கிடக்கோம்.
இப்போ விவசாயம் வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாச்சத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பண்ணி இப்போ அறுத்து கொண்டு வந்த நெல் வந்து இருபது நாள் ஆச்சு. இருபது நாள் இன்னும் போடலை. மழை காரணம் தான் மழையும் மழை எல்லாமே பெய்யுது. மழை பகுதி உள்ள நேரம், அதனால் மழை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கு. போடுறதுக்கு உள்ள சந்தர்ப்பம்லாம் எல்லாம் நெல்லெல்லாம் முளைச்சி தான் இருக்குது. அடியில் உள்ள நெல் ஃபுல்லாக முளைச்சி தான் இருக்குது. எப்படியும் அஞ்சு மூடை ஆறு மூடை நெல் போயிடும். சம்சாரி எல்லாமே சங்கடப்பட்டு தான் இருக்காங்க. கஷ்டப்பட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து வச்சு உள்ளே போட்டு கொண்டு வந்து சேர்க்கங்குள்ளையும் சம்சாரியை வந்து ரொம்ப கஷ்டப்படுதாங்க. அது இந்த அரசாங்கம் வந்து ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணி இன்னொரு சென்று வரதாக்கில் கொண்டு வந்தேன்னா இதோட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை மக்களையும் சம்சாரிகளும் கொஞ்சம் கொண்டு வந்து எடுத்து அதிகாரியை வந்து கொஞ்சம் சீக்கிரம் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்கும்.
இன்னைக்கு எட்டு இன்னைக்கு எட்டு நாள் ஆச்சு கொண்டாந்து போட்டு. முளைச்சிட்டு கிடக்கு. மாறி மாறி ரெண்டு மூணு ஆளை விட்டு பெரட்டி பெரட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்பவும் முளைக்க தான் செய்யுது. ஆமாம், அது கூட ஆள் இப்போ இது இன்னும் போடலை, போட முடியலை. சரிதானா?
ரோட்டில்
ஆமாம், ரோட்டில் கொட்டியிருக்கு.
இது எதுனா எதுனால லேட் ஆகுது?
ஆளுகள் ஒன்று இது சென்ட்ரல் இது மாதிரி ஒன்று இன்னொன்று வந்துச்சுன்னா சடார்னு போடலாம்.
ம்
இது மாதிரி ப பணியாளர் இன்னும் வந்தால் ப சட்டுன்னு முடியும்.
ம் இப்போ எல்லாம் ரோட்டெலாம் கொட்டி போட்டிருக்காங்களோ?
ஆமாம், எல்லாம் நான் பாருங்களேன், ரோட்டில் தான் கிடக்கு. பாருங்க, உள்ளே இங்கே கொட்டி கிடக்கு.
எத்தனை நாளாச்சு நீங்கள் கொட்டி?
நான் கொட்டி இன்னைக்கு எட்டு நாள் ஆச்சு.
ம் இன்னும் எடை போடல.
ஆமாம், இனி எடை போடலை.